அப்படி இருக்கும் பொழுது ஒரு சொசைட்டி, ஒரு நேஷன் வெல் டு டூ செய்யும் பொழுது, நல்ல செழிப்பாக இருக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். நாம எதற்காக அழைக்கப்பட்டோம் என்ற நோக்கத்தை மறந்துடக்கூடாது. So probably what has happened in our country, 89ல இருந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், அதற்கு முன்னால் இருந்த ஊழியக்காரர்களையும் பார்த்தபடினால், அப்போ நல்லா படிச்சவங்க, நல்லா வேலை செஞ்சிருந்தவங்க எல்லாரும் முழு நேர ஊழியத்திற்கு வரல. ஆனா ஆண்டவருக்காக வைராக்கியமா வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. எம்எல் ஜெபசிங் அண்ணன் FMBB, சாம் கமலேசன் அண்ணன், பேட்ரிக் ஜோஷுவா LICல வேலை செஞ்சுட்டு இருந்தார், தியோடர் வில்லியம்ஸ், இவங்கெல்லாம் வேலையை துச்சமாக எண்ணி IITல படித்த பிரதர் ஸ்டான்லி, இங்கிலீஷ் எலக்ட்ரிக்கல்ஸ் சென்னையில் வேலை செஞ்சுட்டு இருந்த பிரதர் அகஸ்டின் ஜெபகுமார், இவர்கள் எல்லாம் உத்தியோகம் செய்து கொண்டு ஆண்டவருக்காக வெறித்தனமாக வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். இப்படி ஒரு காலம் போக அவர்கள் மூலமாக ஆண்டவர் பெரிய எழுப்புதலை தேசத்துல கொண்டு வந்து நிறைய மிஷினரி ஸ்தாபனங்களை கொண்டு வந்து செயல்படுகின்ற ஆட்களாக அநேக வாலிபர்கள் எழும்பினார்கள். இதே நீங்க பல்லாவரம், தாம்பரம், குரோம்பேட்டை ஏரியால டான் பிரீச்சிங் என்று இருக்கும். காலையில் 6 மணிக்கு ஓப்பன் ஏர் மீட்டிங் நடக்கும். ஸோ நிறைய வாலிபர்கள் தான் செயல்பட்டு எழும்பினார்கள். அதற்கப்புறமா சர்ச் ஒரு எந்த ஃபேஸ்ல போயிடுச்சுன்னா, நிறைய விசுவாசிகள் வந்தார்கள். ஆனா விசுவாசிகள் ஒரு கம்ஃபர்ட் ஜோனை தேட ஆரம்பித்தார்கள். பொருளாதாரத்தில் இந்தியா வளர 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 என்ன ஆக ஆரம்பித்தது, நான் கர்த்தருக்குள்ளே வந்தா என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கர்த்தரை தேடி வந்தவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்ல. அந்த ஆசீர்வாதத்தின் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்கள், அவருடைய பிள்ளைகள் என்ன ஆச்சு? How can God bless me more? So it became a Christian club. கர்த்தர் என்னை எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? வாரம் வாரம் நீ கேட்கக்கூடிய செய்தி எப்படி இருக்கும்னா, ஆண்டவர் உனக்காக என்ன செய்வார். சரியா? மூன்று காரியங்கள் ஃபண்டமெண்டலா உன் தலைக்குள்ள நான் புகுத்த ஆசைப்படுறேன். மூன்று காரியங்கள், முக்கியமான காரியங்கள். முதலாவது, what is God doing for you? உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் உனக்காக செய்யக்கூடிய காரியங்கள். What is God doing for you? இன்னைக்கு அப்புறமா நீ கேட்கக்கூடிய செய்தியை இந்த மூன்று கேட்டகரியில போடணும். அப்போ உனக்கு நல்லா தெரியும் மெஜாரிட்டி என்ன மாதிரி செய்தி நீ கேட்டுட்டு இருக்கேன்னு. What is God doing for you? Number 2, what is God doing in you? உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்? மூன்றாவது கேள்வி, what is God doing through you? ஒரு உண்மையான உத்தமமான ஊழியக்காரனாக இருந்தா, எஜமானுக்கு ஊழியம் செய்யறவனாக இருந்தா, இந்த மூணு எலமெண்ட்டும் அவனுடைய செய்திகளிலே இருக்கணும். ஆண்டவர் உனக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறார், உனக்குள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறார், உன் மூலமாக என்ன செய்து கொண்டிருக்கிறார்.